இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஒரு பெரிய போர்க்களம் நினைச்சு பாருங்க. ஆயிரக்கணக்கான வீரர்கள், ரெண்டு பெரிய படைகள் ஒண்ணுக்கொன்னு எதிரா நிக்குது. இடம் குருக்ஷேத்திரம், தர்மத்தின் களம்னு அதுக்கு பேரு. ஆனா அந்த புனிதமான இடத்துல ஒரு கேள்வி பொறக்குது. ஒரு பார்வையற்ற ராஜா மனசுல இருந்து வர்ற கேள்வி அது. ஆனா அது ஒரு யுகத்தோட மனசாட்சியே உலுக்க போகுது. சொல்லப்போனா நம்ம எல்லாரோட மனசாட்சியையும். இன்னைக்கு நாம பகவத்கீதையோட தொடக்கத்துக்கு போறோம். முதல் அத்தியாயம், முதல் ஸ்லோகம். இதுக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட விளக்கங்கள், குறிப்புகள் எல்லாத்தையும் வச்சு இந்த முதல் ஸ்லோகத்தோட ஆழத்தை, அதோட நுணுக்கங்களை கொஞ்சம் அலசி பார்க்கலாம். இது வந்து ஏதோ போர்க்கதை இல்ல, இது நமக்குக்குள்ள, ஆமா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் டெய்லி நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தினது.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த எழுநூறு ஸ்லோகம் இருக்கிற கீதைங்கிற பெரிய ஞான கடலுக்குள்ள நாம நுழையறதுக்கான வாசல் அதே இந்த முதல் ஸ்லோகம் தான். பாக்குறதுக்கு திருதராஷ்டிரர் கேக்குற ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தோணும். ஆனா அதுக்குள்ள வாழ்க்கை, கடமை, பற்று, அப்புறம் பாரபட்சம், தர்மம்னு எத்தனையோ பெரிய விஷயங்கள் அடங்கியிருக்கு. இந்த முதல் ஸ்டெப்லே கீதையோட மொத்த நோக்கத்தோட ஒரு சின்ன ஜன்னலை நம்ம பார்க்க முடியும். வாங்க, அந்த ஸ்லோகத்தையும் அதோட பின்னணியும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம்.
கண்டிப்பா. அந்த முதல் ஸ்லோகம் இதோ பாருங்க. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவ மாமகாஹ பாண்டவாஷ்சைவ கிமகுர்வத சஞ்சய. ஒன். இதோட தமிழ் ஒலிபெயர்ப்பு இப்படி வரும். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவஹ மாமகாஹ பாண்டவாஷ்சைவ கிமகுர்வத சஞ்சய.
சரி, இதோட நேரடியான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். பார்வை குறைந்த மன்னன் திருதராஷ்டிரர் கேக்குறாரு. யார்கிட்ட? சஞ்சயன் கிட்ட. சஞ்சயனுக்கு வியாசரோட அருளால ஒரு வரம் இருக்கு. அதாவது அரண்மனையில இருந்தபடியே போர்க்களத்துல என்ன நடக்குதுன்னு அப்படியே பார்த்து அரசருக்கு சொல்ற சக்தி. அந்த சஞ்சயன் கிட்ட திருதராஷ்டிரர் கேக்குறாரு, சஞ்சயா, தர்மத்தோட பூமியான இந்த குருக்ஷேத்திரத்துல சண்டை போடணும்னு ஆர்வத்தோட ஒண்ணு கூடியிருக்கிற ஏன் பசங்களும் மாமகஹா அப்புறம் பாண்டுவோட பசங்களும் அவங்க என்ன செஞ்சாங்க?
ஒரு நிமிஷம், இங்க கொஞ்சம் யோசிக்கணும். அவர் அந்த இடத்த சொல்லும்போது தர்மக்ஷேத்ரே, தர்மத்தின் களம் அப்படிங்கிறாரு. நியாயத்தை, நீதிய நிலைநாட்ட வேண்டிய இடம் அது.
ஆனா அடுத்த வார்த்தையே அங்க இருக்கிறவங்கள பத்தி கேட்கும்போது மாமகஹா என்னோடவங்கன்னும் பாண்டவாகா பாண்டுவா பசங்கன்னும் பிரிக்கிறாரு. ஏன் நம்ம வீரர்கள்னு கேட்கல? இந்த வித்தியாசம் எதை காட்டுது? இதுலேருந்து தான் கீதா ஆரம்பிக்குதா?
மிக சரியான ஒரு கவனிப்பு. இது வெறும் வித்தியாசம் இல்ல, இதுதான் திருதராஷ்டிரரோட மனசு, அவரோட பலவீனம். சொல்லப்போனா மொத்த பிரச்சனைக்கும் ஆணி வேறு இதுதான்னு கூட சொல்லலாம். தர்மத்தோட களத்துல நின்னுக்கிட்டு தான் வாயாலேயே அத தர்ம பூமின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டே அவர் மனசு பாரபட்சமா யோசிக்குது. ஏன் பசங்க அவங்க, இந்த பாகுபாடு, இந்த பற்றுதல், இதுதான் அவரை உண்மைய பார்க்க விடாம தடுக்குது. உடம்பளவுல அவருக்கு கண் தெரியாதுங்கிறது ஒரு பக்கம், ஆனா மனசளவுலயும் இந்த பற்றுதல்ங்கிற ஒரு திரை மறைச்சு அவர் பார்வையே இல்லாம இருக்காரு.
அப்படியா? அப்போ இந்த மாமகா அப்படிங்கிற ஒரே ஒரு சொல், அது வெறும் சொந்த பந்தத்தை குறிக்கிற சொல் மட்டும் இல்லையா? அதுக்குள்ள இவ்ளோ பெரிய அர்த்தம் பொதிஞ்சிருக்கா?
கண்டிப்பா. அது வெறும் உறவு சொல்லல, அது வந்து திருதராஷ்டிரரோட மனசுல ஆழமா ஊறி போன ஆசை, சுயநலம், பாரபட்சம் இதோட மொத்த வெளிப்பாடு. ஏன் ஆளுங்க, ஏன் பக்கம்னு ஒரு எண்ணம் வந்துட்டா போதும், தர்மம் பின்னாடி போயிடும். எது நியாயம் எது அநியாயம்னு பிரிச்சு பாக்குற பார்வை அது மங்கி போயிடும். இது திருதராஷ்டிரருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் இது பொருந்தும். எப்ப நாம நான் என்னுடையதுங்கிற வட்டத்துக்குள்ளேயே சுத்துறமோ அப்ப பொதுநலம், தர்மம், நியாயம் இதெல்லாம் சின்னதாகிடுற ஆபத்து இருக்கு. இதுதான் கீதை நமக்கு அடிக்கிற முதல் எச்சரிக்கை மணி மாதிரி.
இது இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. குருட்சேத்திரங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடம், ஒரு வரலாற்று நிகழ்வு. ஆனா நீங்க சொல்றது பார்த்தா அது வெறும் வெளியில நடந்த போர்க்களம் மட்டும் இல்ல, அது ஒரு சிம்பல் மாதிரி தெரியுது. நம்மளோட அன்றாட வாழ்க்கையே ஒரு குருக்ஷேத்திரம்னு சொல்றீங்களா?
ஆமா, கரெக்டா புடிச்சிட்டீங்க. குருக்ஷேத்திரம்னா ஹரியானால இருந்த ஒரு இடம் மட்டும் இல்ல, அது நம்ம ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு நிரந்தரமான போர்க்களம். ஒவ்வொரு நாளும், ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்குள்ள ஒரு போர் நடந்துகிட்டே இருக்கு. நம்ம நல்ல எண்ணங்களுக்கும் நம்ம தீய எண்ணங்களுக்கும் நடுவுல, நம்ம மனசாட்சிக்கும் நம்ம ஆசைகளுக்கும் நடுவுல, நம்ம லட்சியங்களுக்கும் நம்ம பலவீனங்களுக்கும் நடுவுல ஒரு ஓயாத சண்டை.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா? நமக்குள்ள எப்படி இந்த பாண்டவர்களும் கௌரவர்களும் இருக்க முடியும்?
யோசிச்சு பாருங்க. நம்ம மனசுல ஒரு பக்கம் பாண்டவர்கள் மாதிரி தர்மம், நீதி, நேர்மை, கருணை, அடக்கம், பொறுமைன்னு நல்ல குணங்கள் இருக்கு. நம்ம மனசாட்சி, நம்ம பகுத்தறிவு இதெல்லாம் தர்மத்தோட பக்கம் நிக்குது. இன்னொரு பக்கம் கௌரவர்கள் மாதிரி அதர்மம், பொறாமை, பேராசை, கோவம், ஈகோ, சுயநலம்னு இந்த மாதிரி நெகட்டிவ் குணங்களும் இருக்கு. இந்த ரெண்டு படைகளும் நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கு.
உண்மைதான், உண்மைதான். ஒரு சின்ன உதாரணம். இப்போ ஆபீஸ்ல ஒரு தப்பு நடக்குதுன்னு வைங்க. அதை மறைச்சு நம்மளையோ இல்ல நம்ம டீமையோ காப்பாத்திக்கலாமா?
இது அந்த மாமகாஃப் மனநிலை தானே? இல்ல உண்மைய சொல்லி அதனால வர பிரச்சனைய பேஸ் பண்ணலாமா? இது தர்மம். இது ஒரு சின்ன குருக்ஷேத்திர மொமெண்ட் தானே?
அருமையான உதாரணம் சொன்னீங்க. அது ஒரு சரியான குருக்ஷேத்திர தருணம் தான். இன்னும் சொல்ல போனா, ரோட்ல போகும்போது டிராபிக் ரூல்ஸ மதிக்கலாமா, இல்ல யாரும் பார்க்கலன்னு போகலாமா? ஒரு வாக்குவாதம் வரும்போது அமைதியா இருக்கலாமா, இல்ல கோபத்துல கத்தலாமா? நேர்மையா டாக்ஸ் கட்டலாமா, இல்ல ஏமாத்த வழி தேடலாமா? இப்படி நூத்து கணக்குல ஆயிரக்கணக்குல குருக்ஷேத்திரங்களை நாம தினமும் பாக்குறோம். ஒவ்வொரு தடவையும் நாம எடுக்கிற முடிவு நாம எந்த பக்கம் நிக்கிறோம்னு முடிவு பண்ணுது.
அப்போ திருதராஷ்டிரர் கேட்டாரே அந்த கேள்வி, கிமகுர்வத்த சஞ்சயா, என்ன செஞ்சாங்க சஞ்சயா? அது வெளியில நடக்கிற போற பத்தின கேள்வியா தெரிஞ்சாலும் அது ஒரு வகையில நம்மள பார்த்து நமக்குள் நடக்கிற இந்த சண்டையில நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கா?
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் கீதையோட ஒரு பியூட்டி. வெளி உலக போற ஒரு ஸ்கிரீனா வச்சுக்கிட்டு அது நம்ம உள் உலக போராட்டத்தை பத்தி பேசுது. திருதராஷ்டிரரோட கேள்வி ஒரு ஸ்பார்க் மாதிரி. அது நம்மள திரும்பி பார்க்க வைக்குது. நம்ம வாழ்க்கை களத்துல, நம்ம மன போர்க்களத்துல நாம யாருக்காக நிக்கிறோம்? தர்மத்துக்காகவா, இல்ல அந்த மாமகா என்னுடையதுங்கிற அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிற பற்றுதலுக்காகவா? இந்த சாய்ஸ் தான் நம்ம குணத்தை, நம்ம மன அமைதிய, நம்ம எதிர்காலத்தையே தீர்மானிக்குது.
இது தேர்வு, அது நம்ம வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் சொல்ல முடியுமா? இதெல்லாம் சின்ன சின்ன தேர்வுகள் மாதிரி தானே தெரியுது.
பார்க்க சின்னதா தெரியலாம். ஆனா ஒவ்வொரு சின்ன தேர்வும் சேர்ந்து ஒரு பழக்கமா மாறுது. ஒவ்வொரு பழக்கமும் நம்ம குணத்தை உருவாக்குது. நம்ம குணம்தான் நம்ம விதியே தீர்மானிக்குதுன்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு, சின்ன சின்னதா பொய் சொல்லிட்டே இருக்கிறவர் ஒரு கட்டத்துல பெரிய பொய் சொல்லவும் தயங்க மாட்டாரு. தப்பான வழியிலேயே போயிட்டு இருக்கிறவர் மன நிம்மதியை இழந்துடுவாரு. கோவத்தை அடக்காம வெடிச்சிட்டே இருக்கிறவர் சொந்த பந்தங்களை இழக்க நேரிடும். அதே நேரம் கஷ்டமா இருந்தாலும் தர்மத்தோட வழிய தேர்ந்தெடுக்கிறவர் அவருக்கு உடனே பலன் கிடைக்காட்டியும் லாங் ரன்ல மன உறுதியும் தெளிவும் உண்மையான மன அமைதியும் கிடைக்கும். கீதை சொல்றது இதுதான். நாம செய்யற செயலோட விளைவிலிருந்து யாரும் தப்ப முடியாது. எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்வோம்.
ஆஹா, இந்த முதல் ஸ்லோகம் மட்டுமே ஒரு பெரிய லைஃப் லெசனை சொல்லுது. என்னுடையதுங்கிற அந்த பற்றுதலை தாண்டி தர்மத்தோட பார்வையில எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறது தான் இதோட சாரம். திருதராஷ்டிரர் தன் பசங்க மேல வச்சிருந்த அந்த கண்மூடித்தனமான பாசம், அவங்க செஞ்ச தப்ப கண்டிக்காம விட்டது, அதுதானே கடைசியில அந்த பெரிய அழிவுக்கு ஒரு முக்கிய காரணம்.
உண்மை. அந்த பாரபட்சமான பார்வை, அந்த மாமகாங்கிற மனநிலை, அதுதான் மகாபாரத போரோட துயரங்களுக்கு ரொம்ப முக்கியமான அடிப்படை காரணங்கள்ல ஒண்ணு. அவர் தர்மத்தோட பக்கம் நிக்கல, தன் பசங்க செஞ்ச அதர்மங்களுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்ணாரு. இது வெறும் உறவுகளை மட்டும் பாதிக்காது, ஒரு சமூகத்தை, ஏன் ஒரு நாட்டையே கூட சீரழிச்சிடும்.
ஒரு தலைவரா, ஒரு அப்பாவா அவர் தர்மத்தோட வழிகாட்டுதல மதிக்காததோட விளைவுதான் குருக்ஷேத்திர போர். அந்த பாடம் தான் இந்த முதல் ஸ்லோகத்துல நமக்கு மறைமுகமா உணர்த்தப்படுது.
அப்போ சரி, இந்த முதல் ஸ்லோகத்துல இருந்து நாம இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் என்னென்ன? தனித்தனியா சொல்றதை விட அதோட முக்கிய கருத்துக்களை எப்படி தொகுத்து பார்க்கலாம்?
ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை நாம ஆழமா யோசிக்கலாம்னு தோணுது. ஒன்னு, பாரபட்சமற்ற பார்வை, அதாவது இம்பார்ஷியல் விஷன். திருதராஷ்டிரரோட மாமகா நமக்கு என்ன சொல்லித் தருதுன்னா, நான் என்னுடையதுங்கிற அந்த சின்ன வட்டத்துல இருந்து வெளியே வரணுங்கிறது தான். குடும்பம், சமூகம், நாடுன்னு எங்க பார்த்தாலும் இந்த பாரபட்சம், நம்ம ஆளு மத்தவங்க, இந்த பாகுபாடு தான் பல பிரச்சனைகளுக்கு காரணம். தர்மம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. அது நம்ம சுயநலத்துக்காக வளைக்க கூடாது. இந்த பாரபட்சம் இல்லாத பார்வைய வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இது இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு ரொம்பவே பொருந்துது. இந்த you versus தான் மென்டாலிட்டி பல இடங்கள்ல பிரச்சனைகளை உண்டாக்குறத நாம பார்க்கறோம். சரி, அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்ன?
ரெண்டாவது, உள்முக போராட்டம் பத்தின விழிப்புணர்வு, Awareness of the internal battle. Kurukshetra நமக்கு வெளியில மட்டும் இல்ல, நமக்குள்ளேயும் இருக்குங்கிறது உணர்றது. நல்லதுக்கும் கெட்டதுக்கும், தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடுவுல நமக்குள்ள ஒரு நிரந்தர போர் நடந்துட்டே இருக்கு. இதுல நாம சும்மா வேடிக்கை பார்க்காம ரொம்ப கான்ஷியஸா விழிப்புணர்வோட தர்மத்தோட பக்கத்தை தேர்ந்தெடுக்கணும். இது ஒரு தடவை செய்யற சாய்ஸ் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான முயற்சி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் இந்த சவாலை நாம சந்திக்கிறோம். இந்த உள்முக போராட்டம் பத்தின விழிப்புணர்வு இருந்தாலே நாம சரியான பாதையில போக முடியும்.
சரி, பாரபட்சமற்ற பார்வை, உள்முக போராட்டம் பத்தின விழிப்புணர்வு. மூணாவது?
மூணாவது, அகப்பார்வையோட முக்கியத்துவம், the primacy of inner sight. திருதராஷ்டிரருக்கு வெளியில கண் இல்ல. ஆனா அதை விட பெரிய குறைபாடு என்னன்னா, அவருக்கு அகப்பார்வை, அதாவது எது நியாயம் எது அநியாயம்னு பகுத்து பாக்குற மனக்கண் தொறக்கல. வெளிக்கண்கள் உலகத்தை காட்டுது, ஆனா அகக்கண்தான் உண்மைய காட்டுது. பாரபட்சம் இல்லாத தெளிவான சிந்தனை, தர்மத்தை புரிஞ்சுக்கிற திறன், இதுதான் உண்மையான பார்வை. இந்த பார்வைய வளர்த்துக்கிறது தான் கீதை நமக்கு காட்டுற வழி. இந்த பார்வை இருந்தா வெளி உலகத்துல என்ன நடந்தாலும் நாம சரியான பாதையில போக முடியும்.
ஆக தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே கிமகுர்வத சஞ்சயங்கிற இந்த ஒரே ஒரு வரிக்குள்ள பாரபட்சத்தை தவிர்க்கிறது, உள்மன போராட்டத்தை உணர்றது, அகப்பார்வையை திறக்கிறதுன்னு இவ்ளோ வழிகாட்டுதல் இருக்கு. இது வெறும் போரோட ஆரம்பத்தை பத்தின கேள்வி மட்டும் இல்ல, இது வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறதுக்கான ஒரு திறவுகோல் மாதிரி இருக்கே.
மிகச்சரியா சொன்னீங்க. இது கீதைங்கிற ஞான பொக்கிஷத்தோட திறவுகோல். இந்த ஒரு ஸ்லோகத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டாலே கீதையோட மொத்த மெசேஜ்ல ஒரு முக்கியமான பகுதி நமக்கு விளங்கிடும். இது மனுஷ மனசோட சிக்கல்களை, அதோட பலவீனங்களை, ஆனா அதே சமயத்துல அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுங்கிற வழியையும் காட்டுது. இது ஏதோ தத்துவம் பேசுற விஷயம் மட்டும் இல்ல, இது ரொம்ப ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு கைடு.
கேட்கும் போதே கீதைங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ காலத்துக்கோ மட்டும் சொந்தமானது இல்ல போல. இது மனுஷனோட அடிப்படை போராட்டங்களை பத்தி பேசுறதால இது எல்லாருக்கும் எல்லா காலத்துக்கும் பொருந்துற ஒரு வாழ்க்கை அறிவியல் மாதிரி தோணுது.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. கீதையோட போதனைகள் வந்து காலம், இடம், மதம், இனம்னு எல்லாத்தையும் தாண்டி நிக்கிற விஷயம். அது பேசுற பிரச்சனைகள் ஆசை, கோவம், பற்று, கடமை, தர்மம், மன அமைதி, இதெல்லாம் மனுஷன் இருக்கிற வரைக்கும் இருக்க போற அடிப்படை விஷயங்கள். அதனாலதான் ஆயிரக்கணக்கான வருஷம் கழிச்சும் கீதை இன்னைக்கும் உயிரோட இருக்கு, வழிகாட்டுது. இந்த முதல் ஸ்லோகமே அதோட யூனிவர்சாலிட்டிக்கு ஒரு பெரிய சாட்சி.
அப்போ திருத்தராஷ்டிரரோட அந்த கேள்வி, அவங்க என்ன செஞ்சாங்கங்கிறது இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்கப்படுது போல. நம்ம வாழ்க்கை களத்துல, நம்ம மனப்போர்க்களத்துல நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? இதுதான் நம்ம கேட்டுக்க வேண்டிய கேள்வியா?
அதுதான் இந்த கலந்துரையாடலோட மொத்த சாராம்சமே. கிம் குருவத சஞ்சயா, என்ன செஞ்சாங்க சஞ்சயாங்கிற கேள்வி நம்மள பார்த்து கிம் குர்மகே வயம், நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு கேக்குது. நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம தேர்வுகள்ல, நம்ம செயல்கள்ல நாம தர்மத்தோட பக்கம் நிக்கிறோமா, இல்ல மாமகாகங்கிற சுயநலத்தோட பற்றுதலோட பக்கம் சாஞ்சிட்டு இருக்கிறோமா? நம்ம மனசுங்கிற குருக்ஷேத்திரத்துல நாம எந்த படைய வளர்க்குறோம், எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்?
இது உண்மையிலே ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்வி. திருதராஷ்டிரர் கேட்ட ஒரு கேள்வியில ஆரம்பிச்சு அது நமக்குள்ள இத்தனை கேள்விகளை எழுப்புன்னு நான் நினைக்கல. இது கீதையோட முதல் படினா இதோட முழு பயணமும் எவ்ளோ ஆழமா இருக்கும்னு நினைக்கவே பிரமிப்பா இருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய பயணத்தோட ஆரம்பம்தான். கீதைங்கிற பெரிய கடல்ல நம்ம எடுத்திருக்கிற முதல் சொட்டு இது. ஒவ்வொரு ஸ்லோகமும் புது புது அர்த்தங்களை திறக்கும், புது பாடங்களை சொல்லித் தரும். நம்ம உள்மன போராட்டங்களை சமாளிக்கவும் ஒரு தெளிவான பாதையில நடக்கவும் இது ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல.
இந்த முதல் ஸ்லோகத்தோட ஆழம் நம்ம அன்றாட தேர்வுகளோட முக்கியத்துவத்தை திரும்பவும் ஞாபகப்படுத்துது. நம்மளோட மாமகா யார் அல்லது எது? நம்மளோட உண்மையான குருக்ஷேத்திரம் எது? அங்க நாம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? இந்த ஆழமான கேள்விகளோட இன்னைக்கு இந்த உரையாடலை நாம முடிச்சுக்கலாம். நீங்களும் இதை பத்தி யோசிச்சு பாருங்க.